கிறிஸ்துவுக்குள் அருமையான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் நம்முடைய ஆண்டவரும் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்துவினுடைய பரிசுத்த நாமத்தினாலே நான் வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைக்கு திருவிருந்து, Holy Communion, இதை பற்றிய ஒரு தியானத்தை நான் செய்கிறேன். நீங்கள் இந்த தியானத்தை கேட்டு அடுத்தவரும் கேட்கும்படியாக, அதை அனுப்பி வைக்கும்படியாக அன்போடு உங்களை கேட்டுக்கொள்கிறேன். நான் மூன்று தலைப்புகளிலே இந்த தியானத்தை செய்கிறேன். நட்போடு வருவோம், Let us all come with oneness. நன்றியோடு பெறுவோம், Let us all receive with thankfulness. நம்பிக்கையோடு செல்வோம், Let us all go with hopefulness. முதல் தலைப்பாக நான் சொன்னேன், நட்போடு வருவோம். அருமையான சகோதர சகோதரிகளே, நம்முடைய ஆண்டவருடைய திரு உடலையும் திரு ரத்தத்தையும் நாம் பெற்றுக்கொள்ளப் போகிறோம். அப்படி தம்முடைய திரு உடலையும் திரு ரத்தத்தையும் கொடுக்கிற அந்த ஆண்டவர் நட்பை, ஒருமைப்பாட்டை, ஐக்கியத்தை அதிகமாய் விரும்பினார். யோவான் பதினேழாம் அதிகாரம் இருபத்தி ஓராம் வசனத்தை பார்க்கும்போது ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து தம்முடைய தந்தையாகிய கடவுளிடத்திலே ஜெபிக்கிறார். என்ன ஜெபிக்கிறார்? பிதாவே, நீரும் நானும் ஒன்றாய் இருந்தது போல இவர்களும் ஒன்றாய் இருக்க வேண்டும். ஒருமைப்பாட்டை நீங்களும் நானும் பெற்றுக்கொள்ள வேண்டும், அப்படி வாழ வேண்டும் என்று நமக்காக ஜெபித்த ஆண்டவர், ஒருமைப்பாட்டை விரும்பின ஆண்டவர். அதே போன்று ஜெபிக்கும் போதும் நீங்கள் ஒருமனப்பட்டவர்களாக ஜெபிக்க வேண்டும் என்று மத்தேயு பதினெட்டாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனத்திலே சொல்கிறார். தம்மை நோக்கி வந்த யாரையும் ஆண்டவர் புறம்பே தள்ளவில்லை. மத்தேயு எட்டாம் அதிகாரத்திலே நூற்றுக்கு அதிபதி, ரோம அதிகாரி இயேசுவை நோக்கி வருகிறார். அந்த ரோம அதிகாரி தம்முடைய இன மக்களாகிய யூதர்களை அடிமைப்படுத்தி ஆண்டு கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்லி அவரை புறக்கணிக்கவில்லை, ஏற்றுக்கொள்கிறார். அவருடைய வேலைக்காரருக்கு சுகத்தை கொடுக்கிறார். அதற்கு மேலாக இஸ்ரவேலிலும் இப்படிப்பட்ட ஒரு விசுவாசத்தை நான் காணவில்லை என்று சொல்லி பாராட்டுகிறார். அருமையான சகோதர சகோதரியே, இப்படி ஒருமைப்பாட்டை அதிகமாய் விரும்பின, ஒருமைப்பாட்டை தன்னுடைய வாழ்க்கையிலே நிறைவேற்றின ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவினுடைய உடலையும் இரத்தத்தையும் பெற்றுக்கொள்ள வருகிற நீங்களும் நானும் ஒருமனப்பட்டவர்களாய் வருவோம். ஆகினால்தான் இதை ஆங்கிலத்தில் கம்யூனியன் என்று சொல்கிறோம். அப்படி என்றால் come with union, come with oneness of mind. பரிசுத்த பவுல் சொல்வார், ஒன்று கொரிந்தியர் பத்தாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்தில், நாம் அநேகராய் இருந்தாலும் எல்லோரும் ஒரே அப்பத்திலே புசிக்கிறோம், ஒரே கிண்ணத்திலே இருக்கக்கூடிய திராச திராட்சை ரசத்தை குடிக்கின்றோம். எனவே நாம் எல்லோரும் ஒரே அப்பத்தில் ஒரே பாத்திரத்தில் நாம் புசித்து பருகுவதனால ஒரே மனமுடையவர்களாக ஒருமனப்பட்டவர்களாக இருக்க வேண்டும் என்று சொல்லி பரிசுத்த பவுல் சொல்கிறார். சங்கீதக்காரரும் ஒருமனப்பாட்டை அதிகமாய் நேசிக்கிறார். நாமும் அதை நம்முடைய வாழ்க்கையிலே செயல்படுத்த வேண்டும் என்று சொல்கிறார். நூற்று முப்பத்தி மூன்றாம் சங்கீதத்தின் முதல் வாச வசனம், சகோதரர் ஒருமித்து வாசமாயிருப்பது எத்தனை நன்மையும் எத்தனை இன்பமானது என்று சொல்கிறார். சங்கீதக்காரர் ஒருமுனைப்பாட்டை அதிகமாய் நமக்கு சொல்லித் தருகிறார். அருமையான சகோதர சகோதரியே, ஒருமனப்பட்டவர்களாய் வருவோம், இந்த திருவிருந்தை பெற்றுக்கொள்வோம். நமக்குள்ளாக இருக்கிற பகை, விரோதம், சண்டை எல்லாற்றையும் விட்டு விட்டு மறந்து ஐக்கியப்பட்டு ஒருமனப்பட்டு ஒருமைப்பாட்டோடு வாழ்ந்த ஆண்டவருடைய திருவுடலை திரு ரத்தத்தை பெற்றுக்கொள்ள அவரை போன்ற மனமுடையவர்களாக வருவோம். Let us all come with the oneness of the mind. ஒரு சமயத்தில் ஒரு கடுமையான புயல், ஏராளமான நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான மரங்கள் விழுந்து விட்டன. கடுமையான புயல். ஆனால் ஒரு இடத்துல இருந்த ஒரு பத்து மரங்கள் விழவே இல்லை, எல்லாம் நிற்கிறது. எல்லாருக்கும் ஆச்சரியம். சோதித்து பார்த்தபோது அந்த பத்து மரங்களுடைய வேர்கள் ஒன்றோடு ஒன்று இணைந்து ஒருமனப்பட்டு ஐக்கியப்பட்டதால் பலத்த காற்று கூட அதை அசைக்க முடியவில்லை. ஒருமை ஒருமனப்பட்டு நாம் வாழும்போது உறுதியாக நாமும் கூட அசையாமல் இருப்போம். அதைத்தான் ஆங்கிலத்தில் சொல்லுவோம், unity is strength. United we stand, divided we fall. ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு, ஒற்றுமை இல்லாவிட்டால் அனைவருக்கும் தாழ்வு. ஆகவே இந்த நாளிலே நீங்களும் நானும் திருவிருந்திலே பங்கு பெறப்போகிறோம். நல்லது, ஒருமனப்பட்டவர்களாய் அதிலே பங்கு பெறுவோம். அடுத்ததாக நான் சொன்னேன், நன்றி உணர்வோடு பெற்றுக்கொள்வோம். Let us all receive with thankfulness of the hearts.
ஒரு சமயத்தில் ஒரு தாய் தன்னுடைய மகனுக்கு கொழுக்கட்டை செய்து சாப்பிடுவதற்கு ஒரு தட்டில் மகனுக்கு கொடுத்தாராம். மகன் கொழுக்கட்டை எடுத்து சாப்பிடாமல் அந்த கொழுக்கட்டையே பார்த்து கொண்டிருந்தானாம். அதை தாயும் பார்த்தார். அப்போது மகன் இடத்துல, மகனே, நீ சாப்பிட வேண்டும் என்பதற்காக நான் இந்த கொழுக்கட்டையை செய்தேன், சாப்பிடு. ஆனால் மகன் சாப்பிடாமல் அவன் கண்களிலிருந்து கண்ணீர் வந்ததா. ஏன் அழுகிறாய் என்று கேட்டதற்கு அவன் சொன்னானாம், அம்மா, இந்த கொழுக்கட்டையை நீங்கள் கொடுத்தீர்கள், அந்த கொழுக்கட்டையை நான் பார்த்தேன், அந்த கொழுக்கட்டையிலே உங்களுடைய கை ரேகை பதிந்திருப்பதை நான் பார்த்தேன். எனக்கு இந்த ஆகாரத்தை கொடுப்பதற்காக நீங்கள் எத்தனை பாடுகள், அந்த அரிசியை ஊற வைத்து அரைத்து புடைத்து காய வைத்து அதற்கு பின்னதாக அதை கொழுக்கட்டையாக பிடித்து எடுத்து சுட்டு எத்தனை காரியங்கள் நீங்கள் செய்த தியாகத்தை நான் பார்க்கிறேன். ஆகையினாலே தான் எனக்கு அந்த கொழுக்கட்டையை பார்த்தபோது உங்களுடைய தியாகத்தை நினைத்து எனக்கு என்னை அறியாமலே கண்ணீர் வந்தது என்று சொன்னாராம். அன்பான சகோதர சகோதரியே, இன்றைக்கும் நீங்களும் நானும் ஆண்டவருடைய திருவிருந்தில் அவருடைய திரு சரீரத்தையும் திரு ரத்தத்தையும் நாங்கள் பெற்றுக்கொள்ளப் போகிறோம். உண்மையாகவே நாம் அநேகராக இருந்தாலும், இந்த உலகத்தில் கோடிக்கணக்கான மக்கள் வாழ்ந்தாலும், ஒருவரும் ஆண்டவரை பார்த்து, ஐயா, எங்களுடைய பாவத்திற்காக நீங்கள் வந்து உங்களுடைய உடலையும் உங்களுடைய ரத்தத்தையும் கொடுக்க வேண்டும் என்று சொல்லி கேட்கவே இல்லை. ஒரு மனிதரும் ஆண்டவரத்தில் கேட்கவில்லை. ஆண்டவரே அவராகவே விருப்பமாக நமக்காக, நம்முடைய நல்வாழ்வுக்காக, நம்முடைய பாவ மன்னிப்புக்காக தம்முடைய திரு சரீரத்தையும் திரு ரத்தத்தையும் நமக்காக கொடுக்கிறார். Jesus gave his body and blood voluntarily. அப்படி என்றால் நாம் கேட்காமலே ஆண்டவர் இதை கொடுக்கிறார்னு சொன்னால் ஆண்டவருக்கு எவ்வளவு அக்கறை, the concern of the Lord, எவ்வளவு அக்கறை நம் மீது, எவ்வளவு பாசம், எவ்வளவு அன்பு. நீங்களும் நானும் அந்த பாவத்திலே இருந்து கெட்டு போய் அழிந்து போகாமல் அழியாத வாழ்வாகிய நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக பரலோகத்தை விட்டு, பரலோக வாழ்வை விட்டு இந்த பூலோகத்திற்கு வந்து தன்னை சிலுவை மரணத்திற்கு ஒப்பு கொடுத்து நமக்கு பாவ மன்னிப்பை கொடுப்பதற்காக திரு சரீரத்தையும் திரு ரத்தத்தையும் கொடுக்கிறார். அன்பான சகோதர சகோதரியே, இன்றைக்கு நீங்களும் அதை ஆராய்ந்து பார்க்க வேண்டும். ஏனோ தானோ என்று சொல்லி நாம் திருவிருந்திலே பங்கு பெறாமல், அந்த வாலிப மகன் தன்னுடைய தாய் செய்த அந்த கொழுக்கட்டையை பார்த்து பார்த்து அதிலே தாயினுடைய கைரேகை பதிந்திருந்ததை பார்த்து தன்னை அறியாமலே கண்ணீர் விட்டான் என்று சொல்லி நாம் பார்த்தோம். இன்றைக்கு கூட நீங்களும் நானும் அந்த அப்பத்தை பெறும்போது ஆண்டவரை நினைக்க வேண்டும். எத்தனை பாடுகள், எத்தனை வேதைகள், எத்தனை அடிகள். ஒரு சாதாரண போர்ச்சவன் ஆண்டவரை அறைகிறான். சாதாரண போர்ச்சவன் ஆண்டவர் மீது துப்புகிறான், கொட்டுகிறான், ஈட்டியால் குத்துகிறான், கைகளிலும் கால்களிலும் ஆணிகளை அடிக்கிறான். எத்தனை வேதனை! உலகத்தில் எத்தனையோ பேர் இறந்திருக்கிறார்கள். ஆனால் இயேசுவை போல இப்படிப்பட்ட கொடுமையான ஒரு மரணத்தை யாரும் சந்தித்திருக்க முடியாது. பலவிதமான இக்கட்டான கொடுமையான காரியங்கள். அதை நீங்களும் நானும் சிந்தித்து பார்க்க வேண்டாம். ஏதோ ஒரு அப்பம் கிடைக்குது, கொஞ்சம் ரசம் கிடைக்கிறது, போதகர் கொடுக்கிறார், எப்போதும் போல வாங்கி சாப்பிடலாம் என்று சொல்லி ஏனோ தானோ என்று சொல்லி அதை நாம் பெற்றுக்கொள்ளாமல் அதை நாம் சிந்திப்போம். ஆண்டவருடைய இரத்தம் சிந்தப்பட்டது உங்களுக்காக எனக்காகவும். ஆண்டவர் சொல்வார், யோவான் எட்டாம் அதிகாரம் நாற்பத்தி ஆறாம் வசனத்தில், என்னிலே பாவம் உண்டு என்று யார் உங்களிலே சொல்ல முடியும்? பாவமில்லாத பரிசுத்த. அதையே இயேசுவோடு வாழ்ந்த பேதுரு அப்போஸ்தலன் ஒன்று பேதுரு ரெண்டாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனத்தை சொல்கிறார், இயேசு கிறிஸ்துவிலே பாவம் இல்லை, அவருடைய வாயிலே வஞ்சனை இல்லை, பாவமில்லாத பரிசுத்த. எனவே இன்றைக்கு ஆண்டவர் நமக்கு கொடுக்கிற அந்த ரத்தம் பரிசுத்தமான ரத்தம். எனவே நீங்களும் நானும் அதை பற்றி சிந்தித்து அதை வாங்கி நாம் பருக வேண்டும், உண்ண வேண்டும். மூன்றாவதாக நான் சொன்னேன், நம்பிக்கையோடு செல்வோம். அன்பான சகோதர சகோதரிகளே, இப்போது நாம் திருவிருந்தை பெற்றிருக்கிறோம். பெற்ற நாம் நமக்குள்ளாக ஒரு நம்பிக்கை, நம்முடைய பாவம் மன்னிக்கப்பட்டிருக்கிறது என்ற நம்பிக்கை, ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், இந்த என்னுடைய இரத்தத்தை உங்களுடைய பாவ மன்னிப்புக்காக நான் சிந்தி இருக்கிறேன் என்று சொன்னார். மத்தேயு இருபத்தி ஆறாம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனத்தில் அதை படிக்கின்றான். நம்முடைய பாவத்தை தம்முடைய இரத்தத்தினாலே, பாவமில்லாத அந்த இரத்தத்தினாலே ஆண்டவர் மன்னித்திருக்கிறார். அந்த நம்பிக்கையோடு போவோம். Let us go to our home with full confidence that Jesus has forgiven our sins. ஒரு சகோதரன் இடத்துல ஒரு வாலிப சகோதரன் கேட்டான், ஐயா, ஒரு அப்பம், ரொம்ப ஒரு சின்ன ஒரு அப்பம், ரசம் கொஞ்சம் போல் கொடுக்கிறார். இந்த சின்ன அப்பமும் இந்த கொஞ்சம் ரசமும் எப்படி ஐயா பாவத்தை மன்னிக்கும்? வாலிபன் கேட்டான். அதாவது அவன் உண்மையாகவே தெரிந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டானா, அல்லது ஏதாவது ஒரு முரட்டு கேள்வியை கேட்க வேண்டும் என்று கேட்டானா தெரியாது. நான் அவனை என்ன செய்தேன், ஒரு இருட்டான அறைக்கு அழைத்து போய் ஒரு சின்ன மெழுகுவர்த்தியிலே நான் நெருப்பை மூட்டி அதை கொளுத்தினேன். அப்போது வாலிபனிடத்திலே சொன்னேன், நான் இந்த மெழுகுவர்த்தியை கொளுத்துவதற்கு முன்னதாக இந்த அறை எப்படி இருந்தது என்று கேட்டேன். இருட்டாக இருந்தது என்று சொன்னான். சரியாக சொன்னான். இப்போ மெழுகுவர்த்தியை நான் கொளுத்தின பின்னதாக எப்படி இருக்கிறது? வெளிச்சமாக இருக்கிறது. நான் சொன்னேன், பெரிய அறை, ஆனால் நான் கொளுத்தினது ஒரு சின்ன மெழுகுவர்த்தி. எப்படி ஒரு சின்ன மெழுகுவர்த்தினாலே ஒரு பெரிய அறையினுடைய இருட்டை நீக்க முடியும்? நீக்கி இருக்கிறது. அவன் மனமாறி ஒத்துக்கொண்டான். அருமையான சகோதர சகோதரியே, ஆண்டவருடைய திரு உடலும் திரு ரத்தமும் பரிசுத்தம் உள்ளது, வல்லமையுள்ளது. நம்முடைய பாவங்கள் எப்படிப்பட்டதானாலும் எப்பேற்பட்டதானாலும் எத்தனை காலத்துக்குரியதானாலும் எல்லாவற்றையும் நீக்கக்கூடிய ஆற்றல் உண்டு. நீங்களும் நானும் நம்முடைய பாவத்தை அறிக்கை செய்யும்போது, அதை விட்டு விடும்போது நமக்கு பாவ மன்னிப்பு உறுதியாக கிடைக்கும். அதைத்தான் நீதிமொழியின் புத்தகம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்தில், பாவத்தை மறைக்கிறவனுக்கு வாழ்வு கிடையாது, அதை அறிக்கையிட்டு விட்டு விடுகிறவனுக்கு வாழ்வு கிடைக்கும், கிருபை கிடைக்கும், மன்னிப்பு கிடைக்கும். எனவே அருமையான சகோதர சகோதரியே, இந்த திருவிருந்தை பெற்ற நீங்களும் நானும் மிகுந்த நம்பிக்கையோடு வாழ்வோம். ஆண்டவர் என்னுடைய பாவத்தை மன்னித்திருக்கிறார் என்று சொல்லி அந்த நம்பிக்கையோடு வாழ்வோம். அதே சமயத்தில் நீங்களும் நானும் இந்த உலக வாழ்க்கையில் பாவமில்லாத பிள்ளைகளாக வாழ, பரிசுத்தம் உள்ளவர்களாக வாழ ஆசைப்படுவோம். அப்படி வாழும்போது ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையை ஆசீர்வதிப்பார். நம்முடைய வாழ்க்கை மகிழ்ச்சி உள்ளதாக, ஆசீர்வாதம் உள்ளதாக, சுகம் உள்ளதாக, ஆண்டவருக்கு பிரியமான ஒன்றாக அது இருக்கும். எனவே நீங்களும் நானும் மிகுந்த நம்பிக்கையோடு இருப்போம், நட்போடு வருவோம், நன்றியோடு பெறுவோம், நம்பிக்கையோடு செல்வோம். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து காப்பாராக. ஆமென்.